என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல இந்த டைப்பை பார்ப்பீங்க. அதாவது 6 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க. 9 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்கள்ல அவ்வேலையை முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த டைப்ல வந்து அடிக்கடி கொஸ்டின் பார்ப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். சுத்தமாக மேக்ஸே வரலனா கூட பரவாயில்லைங்க, நான் சொல்கிற ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிங்கன்னா அசால்ட்டாக போட்டுடலாம். மொத்தம் 18 கொஷின் இருக்குது. அதில் 8 கொஷின் இன்னைக்கு பார்த்துடலாம். மீதி 10 நான் அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கு போகிறதுக்கு முன்னாடி பேட்டர்ன் சொல்லிடுறேங்க. ஒரு கொஷினில் ஆட்கள், நாட்கள், நேரம் இந்த மாதிரி வேடு வந்தா இது எல்லாத்தையும் மேலே பிரிக்கணும். என்ன சொல்கிறேன்? ஆட்கள், நாட்கள், நேரம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா மேலே பிரிக்கணும். வேலை அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா அதை மட்டும் கீழே போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ அதுக்கு ஒரு பேட்டர்ன் மாதிரி எடுத்துட்டு பாருங்க. என்னன்னா, இப்போ நம்மளே ஒரு தோராயமாக நம்ம போடுவோம், சரிங்களா? 5 நபர்கள், 5 ஆட்கள் ஒரு வேலையை 10 நாளில் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் செலவு பண்ணி 20 வேலையை முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றது புரியுதா பாருங்க. 5 ஆட்கள் 10 நாள் வேலை செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் செய்கிறாங்க, 20 வேலையை முடிக்கிறாங்க. இப்போ இது ஆட்கள், இது நாட்கள், இது நேரம், இது எல்லாத்தையும் மேலே பிரிக்கணும்னா அதுக்கப்புறம் வேலையை கீழே வகுத்தல்ல வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, இதே வேலையை, இந்த கொஸ்டின் நல்லா புரிஞ்சிங்கன்னா புரியும். இதே வேலையை இதே வேலைன்னு சொன்னதால நான் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். இதே வேலையை ஒரு எக்ஸாம்பிளுக்கு 4 ஆட்கள் 9 நாட்கள்ல ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வேலை செஞ்சா எவ்வளோ வேலை செய்வாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. புரியுதுங்களா? நான் ஒரு பேட்டர்ன் தான் சொல்றேன், சரிங்களா? அப்போ வேலையை தான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, அதனால நான் கீழே வச்சுக்கிட்டேன். இந்த 4ன்றது ஆட்களை குறிக்குது, 9ன்றது 4ன்றது ஆட்களை குறிக்குது, 9ன்றது நாட்களை குறிக்குது, 5ன்றது டைமை குறிக்குது. இதை மூணுத்தையும் மேலே பிரிக்கணுமா? கீழே வேலை கேட்டிருக்காங்க, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் இதுதான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்களையும் கேட்பாங்க, நேரத்தையும் கேட்பாங்க, நாட்களையும் கேட்பாங்க, ஏதாவது ஒன்று கேட்பாங்க, சரிங்களா? மீதி எல்லா வேலையும் கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று மட்டும் கேட்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வக்கார வச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற தேரி புரியுதா? சம்டைம் உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கும், என்னையா சொல்கிற ஒன்றும் புரியலையேன்னு கூட தோணும். பட் நம்ம கணக்கு பார்க்க பார்க்க அடடே ஈஸியாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆட்கள், நாட்கள், நேரம், வேலை இந்த நாலுமே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது 3 கூட கொடுப்பாங்க, 2 கூட கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அது கொஷின் பொறுத்து தான் இருக்குது. சரியா? இப்போ நம்ம முதல் ஒரு கொஷினை படிச்சிருவோம். படிச்சுட்டு இந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வருவோம். சரிங்களா? இங்கே பாருங்க, 6 ஆண்கள், அவங்க ஆட்களை குறிக்குது. ஒரு வேலையை நாளொன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க. இது ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதியில் என்ன சொல்றாங்கன்னா, 9 ஆண்கள் நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாட்கள்ல அந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நான் சொன்ன ஃபார்மேட்ல கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கா? கரெக்ட். என்ன இதுல வேலையை கொடுக்கல. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஏதாவது ஒரு வேலையை கொடுக்காம கூட விட்டுருவாங்க. என்னென்ன கொடுத்துருவாங்களோ அதை போடுங்க. இதுல ஆட்கள் இருக்காங்க, நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் நாட்கள் இருக்குது. 6, 10, 24. 6ன்றது ஆட்களை குறிக்கும், 10ன்றது டைமை குறிக்கும், 24ன்றது நாட்களை குறிக்கும். இது மூணுத்தையும் என்ன பண்ணும்? பெருக்கணும். அவ்வளோதாங்க. அப்போ 6 இன்ட்டு 10 இன்ட்டு 24. புரியுதா? புரியுது. சப்போஸ் இந்த இடத்துல வேலை கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் கீழே வைக்கணும். பட் வேலை கொடுக்கல, கொஷின்லேயே கொடுக்கல. சரிங்களா? ஓகே, இந்த மூணுத்தையும் பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். அதே வேலையை தான் அடுத்த ஒரு பகுதியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, 9 ஆண்கள் 8 மணி நேரமா இருங்க, இதை ஐஸ்ட்டு பார்க்குறேன், ஏன்னா எனக்கு அது டிக் பண்ணது தெரியல. சரிங்களா? 8 மணி நேரம் தான். எஸ், ஓகே, இருங்க, இது அழிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணுறேன், கீழே ஒரு வாட்டி 6 இன்ட்டு 10 இன்ட்டு 24ன்னு எழுதிக்கிறேன், ஈக்குவல் டு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க, 9 ஆண்கள் 8 மணி நேரத்தில் எவ்வளோ வேலையை செய்வாங்கன்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணோம், ஆட்கள், நாட்கள், நேரம் மூணுத்தையும் பெருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போது ஆட்கள் 9 பேர் இருக்காங்க, நேரம் 8 மணி நேரம்னு இருக்குது, நாட்களை தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. நான் பெருக்கல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் எழுதுனது புரியுதா? இந்த கணக்கில் வேலையை கொடுக்கல, கொடுத்தாங்கன்னா நம்ம கீழே வேலையை போடுற மாதிரி இருக்கும். சரியா? ரைட். அவங்க கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, நம்ம தான் விட்டுறக்கூடாது. ஓகே, புரிஞ்சிருச்சா இப்போ நான் போட்டதே? ஓகேங்க, இந்த ஃபார்மேட்டில் எழுதிட்டு ஆன்சர் வந்துடும். இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இந்த பெருக்கல்ல இருக்கிற 9 8 ஈக்குவல் டு கர்நாடகாவுக்கு போனால் வகுத்தலா மாறிடும். அவ்வளோதான். இப்போ சுருக்குனா ஆன்சர். இப்போ பாருங்க, ஓர் 3 3, ஈர் 3 6, 3 3 9, ஓர் 3 3, 8 3 24. இந்த 8க்கு இந்த 8க்கு கேன்சல். இப்போ மீதி இங்கே 2 10 இருக்குது, இங்கே 2 இருக்குது, 10 2 20. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க. ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளான கேள்வி, உங்களுக்கு புரியறதுக்காக பொறுமையாக சொல்லியிருக்கேன். இப்போ புரியுதா? புரியுது. இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும் சார். வாங்க அடுத்த கொஸ்டின் போனால் இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். அடுத்தது இங்கே பாருங்களேன், 2022 2 எக்ஸாம், 2023 கேட்டு வச்சிருக்காங்க ஒரு எக்ஸாமில். 48 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்கள்ல முடிப்பாங்க எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, கொஸ்டின் நம்ம பார்க்கும்போது அந்த பேட்டர்ன் வந்துடணும். இது நல்லா பார்த்தீங்கன்னா 48 ஆட்கள் 7 மணி நேரம் 24 நாள்ல முடிச்சிடுறாங்க. ஆட்கள், நாட்கள், நேரம் இதெல்லாம் இருந்தா பெருக்கிக்கணும். வேலை இருக்கான்னு பாருங்க. வேலை கொஸ்டின்லயே கொடுக்கல, கொடுக்கலன்னா விட்டுருங்க, கொடுத்தா அதை கீழே போட்டுக்கணும். கரெக்டா? அப்பங்க பாருங்க, முதல் 48 ஆண்கள் 7 மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செஞ்சு 24 நாளில் முடிக்கிறாங்க. அப்போ மூணுத்தையும் நான் இங்கே பெருக்கிட்டேன். அதே வேலைன்னு சொன்னதால ஈக்குவல் டு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இங்க பாருங்க, 28 ஆண்கள் 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அப்போ இந்த 28ன்றது ஆட்களை குறிக்குது, 8 மணி நேரம்னு டைமை குறிக்குது, நாளை தான் கொஷினா கேட்டிருக்காங்க. அப்போ ஆட்கள், நாட்கள், நேரம் மூணுத்தையும் பெருக்கணும். அப்போ 28 இன்ட்டு 8 இன்ட்டு நாட்கள் கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இந்த கணக்கில் வேலை இல்லை, அதனால வேலையை கொடுக்கல, அதனால அதை அப்ளை பண்ணல, இல்லைன்னா கீழே போடணும். ஓகே, தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ பாருங்க, ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற இந்த 28ம் 8ம் ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட வந்துருச்சுன்னா வகுத்தலா மாறிடும். கரெக்டா வந்துருச்சு. இப்போ அடிச்சு கொடுங்க ஆன்சர். எதில் அடிக்கலாம்? நாலாம் வாய்ப்பில் அடிக்கலாம். ஒரு நாள் 4, ஈர்நாங்க 8, ஈர்நாங்க 8. நெக்ஸ்ட்டு ஒரு 2ல் பாதி 1, 12ல் பாதி 6ன்னு வச்சுக்கிறேன். கரெக்டா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்களா, ஓர் 7 7, 4 7, 4 7 28, 7 14 14 28. ரைட்டு. அடுத்தது இந்த 4ல் பாதி 2, 24ல் பாதி 12. மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, 12ல் பாதி 6. இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, 6 6 36. அப்படி தான் ஆன்சர் ஆப்ஷன் ஏவில் இருக்குது.
அடிக்கிறதுக்கு தான் இதுக்கு டைமே தவிர மற்றபடி ரொம்ப ஈஸிப்பா. புரியுதுங்களா? கட்ட கட்ட கடன்னு போடலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியுன்றதால ஒரு ஹோம்ஒர்க் சம்ம பார்ப்போம். 2016 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த 275வது கொஷின் ஹோம்ஒர்க். 7 பேர் ஒரு வேலையை தினமும் 9 மணி நேரம் வேலை செஞ்சு 30 நாளில் முடிப்பாங்க. அதே வேலையை 10 பேர் தினமும் 7 மணி நேரம் வேலை செய்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது நல்லா போன 2 கணக்கு புரிஞ்சிருந்தா இது ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். மறக்காம போட்டு ஆன்சர் சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 28 நாள், பி 30 நாள், சி 32 நாள், டி 24 நாள். அவ்வளோதாங்க. அடுத்த கேள்வி போயிடலாமா? ரைட், இங்க பாருங்க. 2022 குரூப் 2, 2022 TNPSC exam 8th new புக்லையும் இருக்குது. என்னன்னா 5 நபர் 5 வேலையை 5 நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. எனில் 50 நபர்கள் 50 வேலைகளை டேஷ் நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ போன கணக்கெல்லாம் ஆட்கள் இருந்தாங்க, நாட்கள் இருக்கும், நேரம் இருக்கும், வேலை இல்லை. கரெக்டா? பட் இந்த கொஸ்டின்ல பாருங்க, 5 நபர்கள், அப்போ அது ஆட்களை குறிக்குது. அப்போ 5 ஆட்கள் 5 வேலையை தெளிவா வேலையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஆட்கள் நாட்கள் நேரம் இதை மட்டும்தான் மேலே பெருகணும். வேலை கொடுத்துருந்தாங்கன்னா அதை கீழே போட்டுக்கணும். சரிங்களா? கீழே வகுத்துக்கணும், அவ்வளோதான். ரைட்டு. அப்போ இது 5 வேலையை 5 நாளில் முடிப்பாங்க, இதில் நேரம் இல்லை. கரெக்டா? இப்போ எனில் 50 நபர்கள் 50 வேலையை டேஷ் நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, அவங்க சொன்னதை அப்படியே எழுதுவோம். 50 நபர்கள் 5 நபர்கள் 5 வேலையை, வேலைன்னு சொன்னதால நான் கீழே வச்சுக்கிட்டேன். சரிங்களா? 5 நாளில் 4 இருக்கிறதால மேலே பெருக்கிட்டேன். அதாவது ஆட்கள் நாட்கள் நேரம் இதெல்லாம் பெருகணும், மேலே வேலை இருந்தால் கீழே வகுத்துக்கணும், அவ்வளோதான். ஓகே, இது போட்டது புரியுதா? ஈக்குவல் டு நெக்ஸ்ட்டு 50 நபர்கள் ஆட்களை குறிக்குது, மேலே வச்சுக்கிட்டேன். 50 வேலைன்றாங்க, வேலைன்றதால கீழே வச்சுக்கிட்டேன். எத்தனை நாள்ல முடிப்பான்னு கேட்டிருக்காங்க, டேட்டு தான் கேட்டிருக்காங்க. ஆட்கள் நாட்கள் நேரம் இதெல்லாம் பெருகணும். அப்போ 50ன்றது ஆட்களை குறிக்குது, நாட்கள் கேட்டதால 50க்கு பக்கத்தில் பெருக்கிக்கிட்டேன் எக்ஸ். சரிங்களா? ரைட், இதான் கேள்வி. இப்போ இப்படியே சுருக்கு முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா எக்ஸ் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறதுலாம் ஈக்குவல் கணக்கு எடுத்துட்டு போனோம். ஆனால் இது ரொம்ப ஈஸி. இந்த 50க்கு இந்த 50 கேன்சல், இந்த 5க்கு இந்த 5 கேன்சல். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 5 தான் வரும். அப்போ 5 நாள், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே நொடியில் போட்டுடலாம். இது 2022 குரூப் 2லேயே கேட்டு வச்சிருக்காங்க. குரூப் 2லேயே இவ்வளோ ஈஸியாக கேட்டு வச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்க. அடடே, அடுத்த கேள்வி போலாமா? வாங்க.
முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது 277வது கேள்விப்பா. என்னன்னா இது வந்து 8th new புக்கில் கட்டமாக ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கேள்வி தான். 24 ஆண்கள் 12 நாளில் 48 பொருட்களை செய்வார்கள் எனில் 6 ஆண்கள் டேஷ் பொருட்களை 6 நாட்கள்ல செய்வார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா இந்த 24 ஆண்கள்ன்றது ஆட்களை குறிக்கும். 12 நாட்கள்னு சொல்றாங்க, இது டைரக்டா நாட்களை குறிக்குது. இந்த 48 பொருட்களை செய்வார்கள். இந்த 48 பொருட்கள் அப்படின்றது எதை குறிக்கும்? வேலையை குறிக்கும். ஏன்னா அது வேலை தானே, டைம் கிடையாது. டைம்னா டைம் கொடுப்பாங்க, 5 மணி நேரத்தில் செய்வாங்க, 4 மணி நேரத்தில் செய்வாங்கன்னு. ஸோ நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆட்கள், நாட்கள், நேரம். இதை தவிர வேற ஏதாவது வேலை இருந்தால் அதை கீழே போட்டுங்க, அதான் வேலையாக இருக்கும். சரிங்களா? அப்போ 48 பொருட்கள்ன்றது வேலையை குறிக்கும். சரிங்களா? அப்போ இது எப்படி எழுதலாம்? 24 ஆண்கள் 12 நாட்களில் 48 பொருட்களை செய்வாங்க. அப்போ இது இருந்து புரியுதா? ஆட்களையும் நாட்களையும் பெருக்கிக்கிட்ட டைம் இல்லை. ரைட்டு. நெக்ஸ்ட் ஈக்குவல் டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் இடத்துல என்ன சொல்கிறாங்க? 6ஆ இருங்க, இது வேற தெரியலையே, இதை அழிச்சு பார்த்தா தான் தெரியும். 6 தான், 6 தானேங்க. ஆமாம் 6. எஸ், 6 ஆண்கள் இப்படி எழுதுறேன். 6 ஆண்கள் 6 நாட்களில் எத்தனை பொருளை செய்வாங்க? பொருள் தான், அதாவது வேலையை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ அது பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. எனக்கு எக்ஸு தேவை, இந்த எக்ஸை எப்படி எடுத்துட்டு போகிறது, எப்படி, ஏன்னா கீழே இருக்கு இல்லையா, எப்படி எடுத்துட்டு போகிறது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். இப்படி கேட்கப்படும் கூடிய கேள்வி கீழே வந்துருச்சு. இது எப்படி நான் இப்போ எக்ஸை இங்கே தூக்கி போனோம், இந்த நம்பர்லாம் இப்படி வரணும். சில நேரத்தில் பல நேரத்திலே தப்பு வரும். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு புரியாது, அதாவது உங்களுக்கு புரியுத நான் என்ன சொல்ல வரேன்னு. எக்ஸு கீழே இருக்குது, இப்போ எக்ஸோட வேல்யூ தான் கேட்குறாங்க. இதை நீங்கள் ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் இங்கே எக்ஸ்ன்னு வந்துடும். இந்த நம்பர் ஃபுல்லாக தலைகே போட்டு அங்கே பெருகணும். உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகி ஏதாவது நம்பர் இதுவானால் டைம் வேஸ்ட் ஆகிடும், ப்ளஸ் வந்து தப்பாகவும் ஆகிடும். அதனால இந்த மாதிரி எக்ஸு கீழே வந்துருச்சுன்னா அழகாக நம்ம ஒரு கோலத்தை போடுங்க. இதை பாருங்க, இப்படி ஒரு கோலம் கீழேக்கும் எதிரில் இருக்கிற மேலேக்கும். அதே மாதிரி இங்கே கீழே 48ம் அண்ணாண்ட பக்கம் இருக்கிற மேலே இருக்கிற 6ஐயும் 6 இருக்குல்ல, 6 × 6, அதுக்கும் ஒரு கோலத்தை போட்டுருங்க. சரிங்களா? இப்போ எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, 48 6 × 6 அதுதான் இல்லை. அப்போ அதை பெருக்கிங்க. 48 × 6 × 6 அவ்வளோதான். முதல்ல இதை பெருக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு எங்கே எக்ஸ் இருக்குதுன்னு பாருங்க. எக்ஸ் வந்து இந்த வட்டத்தில் இருக்குது. அதாவது 24 12 கூட எக்ஸ் இருக்குது. கரெக்டா? அந்த நம்பரை அப்படியே வகுத்துருங்க. 24 × 12 தானேங்க. ஆமாம்பா, அவ்வளோதாங்க. சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அடாடாடா, புரியுதா? நான் இப்போ இந்த ஸ்டெப்பு மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. கீழே எக்ஸ் வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் வரும். இது எப்படா தூக்குமோ, எப்படா தலைக்கே மாற்றத்தெல்லாம் தோணும். பட் இப்படி வந்துருச்சுன்னா ஈஸி. சரிங்களா? நீங்கள் எக்ஸ் இங்கேயே இருந்தால் கூட நான் சொல்கிற மெத்தட் ஈஸி. நான் போடுறேன், நிறைய சம் போடும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஓகே, இப்போ இதை சுருக்குங்க. ஓர் 24 24 2 24 48. ஏன்னா 24 24 48. ரைட்டா? அடுத்தது ஓர் 6 6 ஈ 6 12. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கு கேன்சல். மீதி இருக்கிறது 6 மட்டும்தான். அப்போ 6 பொருட்கள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆடாடா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஆக்சுவலி ரொம்ப ஈஸி. இந்த மெத்தேடு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பொறுமையாக போகிறேன். சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது இது 8th new புக்கில் இருக்குது. இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்கல, பட் நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 278வது கேள்வி. ஒரு நிறுவனமானது 20 நாட்களில் 15 வேலையாட்களுக்கு ரூபாய் 6 லட்சம் தொகையை ஊதியமாக வழங்குகின்றன எனில் அந்நிறுவனத்திற்கு 5 வேலையாட்கள் 12 நாட்களுக்கு ஊதியமாக வழங்க எவ்வளவு தொகை தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இது நாளை குறிக்குது. இந்த 15 வேலை, அதாவது நல்லா பாருங்க, வேலை ஆட்கள்னு சொல்லிருக்காங்க. இது வேலையை குறிக்கல, வேலை செய்யக்கூடிய ஆட்கள். ஆட்கள்னாவே நான் முதல்ல சொல்லிட்டேன், ஆட்கள், நாட்கள், நேரம் மூத்தி பிரிக்கணும். சரிங்களா? கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. இந்த 15ன்றது ஆட்களை தான் குறிக்குது, வேலை செய்யும் ஆட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவ 15ன்றது ஆட்களை குறிக்குது. இந்த 6 லட்சம்ன்றது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டா, இதுல நம்ம டக்குன்னு ஆட்களும் இல்லை, நேரமும் இல்லை, இது நாட்களும் இல்லை, அப்படி இல்லைன்னா அதான் வேலைன்னு நினச்சிட்டு கீழே போட்டுடலாம். அதே மாதிரி இப்படி யோசிங்க, நீங்கள் வந்து ஒரு 6 லட்ச ரூபாய் வாங்குறீங்கன்னா ஒரு வேலை செஞ்சாதான் உங்களுக்கு வரிப்படி கொடுப்பாங்க. கரெக்டா? அப்போ அந்த 6 லட்சம்ன்றது எதை குறிக்குதுன்னா வேலையை தான் குறிக்குது. ஏன்னா வேலை செஞ்சுதான் அந்த துட்டு நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க. திருடி சம்பாரிச்சு சாருன்னு சொன்னா கூட திருடுறதும் ஒரு வேலை தான். சரிங்களா? ஸோ அதனால வந்து இது வேலையை தான் குறிக்குது 6 லட்சம்ன்றது. சரியா? அப்போ முதல் பாருங்க, 20 நாட்கள் நாட்கள் ஆட்களை பெருக்கணும் 15. அதுக்கப்புறம் 6 லட்சம்னு அப்படியே சொல்லியிருக்காங்க. நீங்கள் 5 ஜீரோலாம் போட வேணாம், ஜஸ்ட் 6ன்னு வச்சுங்க. சரிங்களா? அவங்களே அப்படிதான் கொடுத்துருக்காங்க. இதே வந்து 5 ஜீரோக்கள் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் 5 ஜீரோ போடுங்க. எப்படி இருந்தாலும் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வெறும் 6 மட்டும் வச்சுக்கிறேன். சரியா? ரைட்டுங்க. அதுக்கப்புறம் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன கண்டிஷன் சொல்கிறாங்கன்னா, 5 வேலையாட்கள் 12 நாளில் எவ்வளோ ஊதியம் வாங்குவாங்க? ஊதியன்றது வேலையை கேட்டிருக்காங்க, அதனால கீழே வச்சுக்கிட்டேன் எக்ஸ்ன்னு. புரியுதா? ஸோ ஆட்கள், நாட்கள், நேரம் இதெல்லாம் பெருக்கணும், வேலையை கீழே வச்சுக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட்டு. அந்த கான்செப்டில் எழுதிட்டேன். இப்போ அதே மாதிரி எக்ஸ் கீழே இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட்டில் ஒரு கோலத்தை போட்டுருங்க. ஓகேவா? மாற்றி போட்டுறதையும் கரெக்டாக போடுங்க. ஓகேங்களா? இதில் எதில் எக்ஸ் இல்லையோ அதை அந்த எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை மேலே பெருக்கணும். இதில் இல்லை 6 5 12 இல்லை, அப்போ 6 × 5 × 12 மேலே பெருக்கிக்கிட்டேன். ஓகேவா? ரைட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், எதில் எக்ஸ் இருக்கோ அதில் இருக்கிற நம்பரை கீழே வகுத்துக்குங்க. 20 15 தான் எக்ஸ் இருக்கு, அந்த 20 15 கீழே வகுத்துட்டேன். சரிங்களா? அவ்வளோதாங்க, சுருகுனா ஆன்சர். சரிங்களா? 15 தானேங்க. ஆமாம் ஆமாம், 15 தான். ரைட்டு. ஓகேங்களா? இப்போ இதை சுருகுனா ஆன்சர் சுருக்கலாமா? இங்கே பாருங்க, ஓரஞ்சு 5, மூ 5 5, ஓர் 3 3, ஈர் 3 6. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கு கேன்சல், 10 இருக்குது. அப்போ மொத்தமாக 12 / 10ன்னு வரும். இப்போ கீழே ஒரு ஜீரோ இருந்தால் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிட்டா முடிஞ்சிருச்சு. அப்போ 1.2 லட்சம் முடிஞ்சிருச்சு. 1,20,000ன்னு சொல்லலாம், இல்லை 1.2 லட்சம்னு சொல்லலாம். இங்க பாருங்க, 1.2 லட்சம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, கீழே எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுன்னு போயிடலாம். ஒரே ஒரு ஜீரோ இருக்கிறதால ரெண்டுக்கும் 1க்கு 2க்கு நடுவில் ஒரு புள்ளி வச்சு விட்டேன், அவ்வளோதான். சரியா? புரிந்தா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க, 279வது கேள்வி. 15 வேலையாட்கள் 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 4 மணி நேரத்தில் அமைப்பார்கள் எனில் டேஷ் வேலையாட்கள் 8 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை 8 மணி நேரத்தில் அமைப்பார்கள்னு 8th new புக்கில் கலர் பாக்ஸில் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? ரைட்டு, இதுவும் கலர் பாக்ஸு. பட் இதெல்லாம் கேட்கல, இனி வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கலாம். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா 15 வேலை ஆட்கள் அப்படின்றாங்க. அப்போ 15ன்றது ஆட்களை தான் குறிக்குது. 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை போடுறாங்க அப்படின்னா இந்த கிலோமீட்டரு, லிட்ரு இதெல்லாம் வந்துச்சுன்னா யூனிட் பேஸ் பண்ணி வந்துச்சுன்னாவே, இப்போ இந்த சவர இவ்வளோ என்னது 180 மீட்டர் சவர கட்டுறாரு அப்படின்னா அந்த 180 அப்படின்றது வேலையை குறிக்கும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஆட்கள், நாட்கள், நேரம். நேரத்துக்கு யூனிட் உங்களுக்கு தெரியும், நாட்களுக்கு யூனிட் கிடையாது, நாள் தான் சொல்லுவாங்க. ஆட்கள்னா நல்லா புரியும். மீதி எந்த மாதிரி வடிவத்தில் வேல்யூஸ் கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் வேலையை தான் குறிக்கும். அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவங்க பாருங்க, 15 வேலையாட்கள் 4 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா வேலையை குறிக்கிறதால கீழே வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னா 4 மணி நேரம் நேரத்தை கொடுத்துருக்காங்க. நேரமும் ஆட்களும் நாட்களும் பெருகணும். நாட்கள் இதில் இல்லை, அதனால் நேரத்தை மட்டும் பெருகிக்கிட்டேன். சரியா? இது போட்டது புரியுதா? நெக்ஸ்ட்டு ஒரு ஈக்குவல் டு வச்சுங்க. வச்சுக்கிட்டு அடுத்தது என்னென்னா டேஷ் வேலையாட்கள், ஆட்களை தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். 8 கிலோமீட்டரை 8 மணி நேரத்தில் அமைக்கிறேன்றாங்க. இந்த 8 கிலோமீட்டர் இருந்தது வேலையை குறிக்குது, கீழே வச்சுக்கிட்டேன். 8 மணி நேரம் இருந்தது டைமை குறிக்குது, டைம்னா மேலே பெருக்கணும் ஆட்களாக கூட. அப்போ ஆட்கள் தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அந்த எக்ஸுக்கு பக்கத்தில் 8 பெருக்கிட்டேன், அவ்வளோதாங்க. இப்போ இங்க பாருங்களேன், இந்த ஏரியாவில் சுருக்க முடியாது, சுருக்கிடலாம். இந்த 8க்கு இந்த 8 கேன்சல், இந்த 4க்கு 4 கேன்சல். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 15. சுருக முடியலனா தான் நம்ம மாறி மாறி பண்ணணும். பட் சுருக முடியத்தால் ஈஸியாக இருக்குது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 15. அப்போ 15 ஆட்கள், ஆப்ஷன் பி சாரி சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்ததா ஃபைனல் கேள்வி 2014 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை நீங்கள் தான் ஹோம்ஒர்க்காக போட போறீங்க. 7 சிலந்தை 7 கூடுகளை 7 நாட்கள்ல செய்தால் ஒரு சிலந்தை ஒரு கூட்டை எத்தனை நாட்கள்ல செய்யும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சிலந்தைன்றது ஒரு உயிருள்ள ஜீவன். உயிருள்ள ஜீவன்னாவே அதெல்லாம் வேலை ஆட்களை தான் குறிக்கும், ஆட்கள். சரியா? அடுத்தது 7 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க, நேரம் இல்லை. 7 கூடுகள், கூடுகள்னா வீடு, வீடு அந்த என்ன சிலந்தைக்கு வீடு தானே கூடு, ரைட்டு. வீடு கட்டுது, 7 வீடு கட்டுதுன்னா அப்போ அது எதை குறிக்குது? வேலையை குறிக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் இன்ட்டு கொடுத்துட்டேன். நீங்கள் கட்ட கட்டன்னு போட்டிங்க பார்த்தீங்களா? கட்ட கட்டன்னு சொல்கிறதுக்குள்ளே போட்டுங்க பாருங்க, ஈஸி. ஆப்ஷன் ஏ 1, பி 7/2, சி வந்து 7, டி 49. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதோட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான இருக்கிற சம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அதை பார்த்தா போதும், அந்த டைப்பே முடிச்சிடலாம். So bye brother and sister, மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.